அந்த பேப்பரில் வேறு எந்த விதமான எழுத்துக்களோ கோடோ வரைவுகளோ எதுவும் இருக்கக்கூடாது. யாருக்கு உடல் நலன் சரியில்லையோ அவங்க வந்து சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னு சொல்லி அந்த விபூதியில் ஓம் ரீங் அப்படின்னு போட்டு நீங்கள் என்ன மாதிரி விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி ஒரு கணவன் அமையணும்னு வேண்டிக்கிட்டு இந்த குங்குமத்தை தினமும் பூசிட்டு போனீங்கன்னா உங்கள் முகம் வந்து வசியமாகி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நிறையா பேர் வந்து நோய் நொடிகளால் கஷ்டப்படுறீங்க, கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படுறீங்க. அது ஆணாவோ பெண்ணாவோ வந்து ரொம்ப நாள் கழித்து முதிர் கன்னிகளாகவும், ஆண்களுக்கு வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது சித்தர்கள் கொடுத்த மகா மந்திரம். அது ரொம்ப எளிமையானது. இப்போ வந்து நம்ம வழக்கமாக ஓம் போடுறோம். அந்த ஓம் போட்டுக்குங்க. அந்த ஓமுக்கு இடையில வந்து ரீ இங்கு ரிங் ரீங்கு அப்படிங்கிற மந்திரத்தை அந்த ஓமுக்குள்ளே வர்ற மாதிரி எழுதிக்கிங்க. இதை ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க, அல்லது ஒரு செப்புத்தகடத்தில் எழுதி வச்சுக்கலாம். செப்புத்தகடுனாலே இப்போ எல்லோரும் பயப்படுறீங்க, அதனால் பேப்பரே போதும். ஏன்னா பேப்பருன்னு நம்ம நினைக்கிறோம், அது உண்மையாகவே பேப்பர் எதுலேருந்து தயாரிக்கப்படுது? மரக்கூழ்லேருந்தே தயாரிக்கப்படுது. அதுவும் ஒரு உலோகம்தான். அப்படிங்கும்போது அந்த மரக்கூழ்லேருந்து தயாரிக்கக்கூடிய பேப்பரில் நம்ம எழுதினாலும் அதுக்கு பலன் உண்டு. என்ன ஒன்றுன்னா, அந்த பேப்பரில் வேறு எந்த விதமான எழுத்துக்களோ கோடோ வரைவுகளோ எதுவும் இருக்கக்கூடாது. அதில் ஒரு ஒயிட் பேப்பராக இருந்துச்சுன்னா பியூராக நீங்கள் அதில் வந்து அழகாக எழுதிக்கலாம். அந்த மாதிரி எழுதி என்ன சொல்லணும், ஓம்னு போட்டுறீங்க, அதில் ரீங் அப்படின்னு போட்டுறீங்க. இந்த எழுத்தை போட்டுட்டு அந்த எந்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க, யார் வந்து நம்ம என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து இப்போ பொதுவாக வந்து உங்களுக்கு யாருக்கோ நோய் நொடிகள் பிரச்சனைகள் இருக்குது, ரொம்ப நாளாக ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க குணமாகணும் அப்படின்னா இந்த மந்திரத்தில் விபூதியை அப்படியே போட்டு நல்லா பரப்பி இந்த நான் சொன்ன அந்த விபூதி மேலேயே ஓம் போட்டு ரீங்குன்னு போட்டு அந்த பேப்பருக்கு பக்கத்துலேயே இன்னொரு பேப்பரில் யாருக்கு உடல் நலன் சரியில்லையோ அவங்க வந்து சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னு சொல்லி அந்த விபூதியில் ஓம் ரீங் அப்படின்னு போட்டு ஓம் ரீங் ஓம் ரீங் ஓம் ரீங்னு சொல்லி 108 முறை அந்த ஓம் ரீங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த விபூதி எடுத்து போய் அந்த முடியாதவர்கிட்ட பூசுங்க, சீக்கிரம் குணமாகி அவர் வீட்டுக்கு வந்துடுவார். இது வந்து விபூதி பரிகாரம், விபூதியால் நம்ம குணப்படுத்தக்கூடிய விஷயம்.
சரிங்களா? அடுத்து இப்போ வந்து ஒரு கல்யாணம் ஆகலை, ஒரு ஆணாக இருந்தால் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி ஒரு மஞ்சளை வந்து நல்லா முழுசாக பரப்பி அந்த மஞ்சளில் ஓம் ரீங் அப்படின்னு எழுதி அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி அந்த மஞ்சளை வந்து நெற்றியில் பூசிட்டு தினம் நீங்கள் வந்து எனக்கு நல்ல மனைவி அமையணும், நல்ல மனைவி அமையணும் அப்படின்னு தொடர்ந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா அந்த மஞ்சளை பூசிட்டு போக போக உங்கள் முகம் வசியமாகி நீங்கள் எந்த பெண்ணை போய் பார்க்குறீங்களோ அந்த பெண் வந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கு வந்து மனைவியாக அமைவாள். இது வந்து சித்தர்கள் சொன்ன மகா மந்திரம். இப்போ அடுத்து பெண்களாக இருந்தால், அந்த பெண்களாக இருந்தால் குங்குமத்தை பரப்பி விட்டு அதில் ஓம் ரீங் அப்படிங்கிற அந்த எழுத்தை எழுதி இந்த ஓம் ரீங் ஓம் ரீங்குங்கிற அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி எனக்கு நல்ல கணவன் அமையணும், அழகான கணவன் அமையணும், நல்ல பணக்காரனாக அமையணும், அல்லது நல்ல வேலை பார்க்கக்கூடியவனாக அமையணும்னு நீங்கள் என்ன மாதிரி விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி ஒரு கணவன் அமையணும்னு வேண்டிக்கிட்டு இந்த குங்குமத்தை தினம் பூசிட்டு போனீங்கன்னா உங்கள் முகம் வந்து வசியமாகி நல்ல கவர்ச்சியாகவும் பார்க்குறதுக்கு அழகாகவும் உங்கள் உடல் வந்து ரொம்ப பூரிப்பாயிரும். அதே போல் உங்களை பார்க்கக்கூடிய எந்த ஒரு வரனாக இருந்தாலும் அவருக்கு உங்களை பிடிச்சி போகும். சீக்கிரத்திலேயே உங்களுக்கு வந்து நல்ல வரன் அமைவீங்க. இது வந்து நிச்சயமாக நடக்கும். இது வந்து சித்தர் சொன்ன மகா மந்திரம். ஓம் ரீங் மறந்துடாதீங்க. இதை தொடர்ந்து சொல்லுங்கள். 108 முறை 108 முறை மறக்காமல் சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த குங்குமம் தீர்றதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல வரன் அமையும். இது வந்து நிச்சயமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.